மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இஸ்ரேலின் மொசாட் பிரிவைச் சேர்ந்த உளவாளி ஒருவரை ஈரான் தூக்கிலிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரானின் அறிக்கையில் கைது செய்யப்பட்ட உளவாளி வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளோடு தொடர்பில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. ஈரானின் ரகசிய தகவல்களை வெளியிட்டதில் அந்த உளவாளி தொடர்புடையவராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அந்த உளவாளி சாகிதானில் உள்ள சிறையில் தூக்கிலிடப்பட்டுள்ளார். உளவாளியின் விவரங்கள் எதுவும் அறிக்கையில் பகிரப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரலில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டுடன் தொடர்புடைய மூன்று பேரை கைது செய்ததாக ஈரான் அறிவித்தது. தற்போது தூக்கிலிடப்பட்ட நபர் அவர்களில் ஒருவரா என்பது தெளிவுபடுத்தப்படவில்லை. உளவாளிகளை பயன்படுத்தி போருக்கு வழி செய்வதாக ஈரானும் இஸ்ரேலும் ஒருவரையொருவர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. தனது மிக பெரும் எதிரியாக ஈரானை பார்க்கும் இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுதங்கள் இருப்பதை தடுப்பதற்காக அதன் மீது இராணுவ நடவடிக்கைகள் எடுப்பதாக பலமுறை எச்சரித்துள்ளது. அணு ஆயுதங்கள் இருப்பை உறுதி செய்யாத ஈரான் அந்த குற்றச்சாட்டை எதிர்த்ததோடு இஸ்ரேலின் இராணுவம் அத்துமீறினால் உரிய முறையில் பதிலளிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலை ஆதரிக்காத ஈரான் ஹெஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் போன்ற இஸ்லாமிய ஆயுத போராளிகளுக்கு தன் ஆதரவை அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.